அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அமித்க்கும் வியானாக்கும் வந்து ஒரு சீஸ்னால் வந்து ஒரு பிரச்சனை வந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அமித் வந்து இப்போ கேப்டனாக இருக்கார். ஸோ வியானா வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து சீஸ் வந்து பரோட்டாவில் போட்டால் பிடிக்காது, நைட்டு வந்து நீங்கள் பரோட்டா செய்வீங்க, நீங்கள் வந்து எனக்கு போடுற சீஸை வந்து பரோட்டாவில் போடாமல் எனக்கு வந்து இப்போ காலையிலே வந்து தோசையில் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சரிம்மா நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கோவமாக எடுத்து அவர் வந்து கட் பண்ண ஆரம்பித்தார். உடனே வந்து வியானா வந்துட்டு எனக்கு வேணாம் விட்டுருங்க, நான் வந்து எனக்கு சீஸே வந்து வேணாம், நீங்கள் நைட்டு பரோட்டா செய்வீங்களா அதிலே வந்து சீஸ் போட்டு நீங்கள் வந்து அதை யாராவது சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவப்படுறாங்க. எதுக்கு இந்த கோவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ அவங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அது மனசார பண்ணுங்கள், ஏன் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அமித் கிட்ட வந்து கேள்வி கேட்க அமித் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. இப்போ நான் கேப்டனாக இருக்கேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்குறீங்க, இப்போ தயிர் வந்து ஒருத்தர் எனக்கு நைட்டு வேணாம் இப்போயே கொடுத்துருங்கன்னு கேட்குறீங்க, நான் அதை வந்து பிரித்து எடுக்கிறது கரெக்டாக எடுக்கணும், இப்போ நைட்டு யாருக்காவது பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தையும் டெய்லியும் வந்து கேட்டுகிட்டே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும், அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் வந்து நான் எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே கிடையாது, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி நான் இப்போ எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எனக்கு கொடுக்குறதெல்லாம் விஷயம் கிடையாது, ஒரு விஷயத்த ஒரு ஃபுட்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னா முகத்தை வந்து கோவமாக வச்சு கொடுக்கும்போது அது எனக்கு சாப்பிடும் போது எனக்கு வந்து பெருசாக சாட்டிஸ்ஃபையாக இருக்காது எனக்கு, அதனால் வேணாம் நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை. எல்லாருமே வந்து அவங்க ஒரு பக்கம் கோச்சிட்டு போக, இவர் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ண, இவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அவர் என்னடா இது நம்ம கொடுக்கும் எதுவும் சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தார். அந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்னால எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வியானா வந்து இப்போ சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது அப்படியே வந்து போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்களே வந்து சாரி கேட்டு அது அந்த ஒரு விஷயத்துக்கு சமாதானம் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அமித் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் இந்த மாதிரி கேட்டால் நான் எப்படி வந்து நான் மேனேஜ் பண்ணுறது, அதுக்காக தான் அப்படி கொடுத்தேன், அது மட்டும் இல்லாமல் நான் கொடுக்கலன்னு சொல்லலை, நான் எடுத்தேன், நீ வந்து அந்த மாதிரி பேசிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சமாதானமானது வந்து பார்க்க முடிஞ்சது. இதுதான் அந்த சீஸ் சண்டை. இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.